ஏங்க, நேற்று உங்களை பற்றி சொல்லியிருந்தீங்கல்ல?
ம். ஆமாம்.
அதில் பதினொன்னாதே பதினோரு டைம் போய் பார்த்துட்டு இருந்தேன்.
பதினோரு ஸ்கூல் போயிட்டு இருந்தேன்.
ஆ, பதினோரு ஸ்கூல் போயிட்டு இருந்தேன்னு சொன்னீங்கல்ல?
அதே உனக்கு திணறுது.
அதான் நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க வந்து அந்த ஸ்டோரி சொல்லுங்கண்ணா.
வெயிட்டிங் ஃபார் your ஸ்டோரின்னு போட்டிருந்தாரு. ஆமா, அது என்னன்னா, நான் டென்த்து படிக்கிறப்ப வந்து ஸ்கூல்ல வந்து நான் Sacred Heart Higher Secondary School அனிலால படித்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் வந்து நான் நானூற்றி இருபத்தி ஆறு மார்க். என் ஸ்கூல் தேர்டு, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு, செகண்ட் வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நான் நானூற்றி இருபத்தி ஆறு.
அவங்களும் என்ன பண்றாங்க?
முன்னாடி ரெண்டு பேர் வந்து ஒருத்தவங்க வந்து டீச்சராக இருக்காங்க, கவர்மெண்ட் டீச்சரு. இன்னொருத்தவங்க அதே மாதிரி ஐடி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவங்க இப்போ வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க.
என்ன பண்றது?
ஆமா, ஏன்னா ஸ்கூல் செகண்ட் எடுத்தோம். மேபி அவங்க அவங்களும் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி தான். இப்போ நம்ம ஸ்டோரிக்கு வருவோம். நான் பதினோரு ஸ்கூல் போன ஸ்டோரி என்ன ஆச்சுன்னா, நான் நானூத்தி இருபத்தி ஆறு எடுத்தேன். எங்க ஊர்ல, எங்க கிராமத்துல கல்லாலிப்பட்டில் நான் தான் வந்து நானூத்தி இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் மார்க். ஸ்கூல்ல தேர்டு. அது வேற. அது என் தங்கச்சி வந்து ஸ்கூல் சென்டம், அவங்க நூத்துக்கு நூறு. அவங்க தான் ஸ்கூல்ல ஒரே ஒரு நூத்துக்கு நூறு. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஸ்கூல்ல நான் வந்து நானூத்தி இருபத்தி ஆறு, தங்கச்சி வந்து நானூத்தி பதினேழு. இப்போ ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ், டென்த்து ஏ செக்ஷனு.
அதான் சொன்னீங்களே, தேர்ட்.
தேர்ட் திரும்ப படிச்சதுனால ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் போட்டதுனால நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா டென்த்து முடிச்சுட்டு வெளில வரோம். வந்தது ஊரில் பையன் நானூற்றி இருபத்தி ஆறு எடுத்துட்டான், பொண்ணுன்னு நானூற்றி பதினேழு எடுத்துச்சு. ஏதாவது நல்ல ஸ்கூல் இட்டு போய் சேருங்க, பசங்களை நல்ல படிப்பு தான் முக்கியம் அப்படி இப்படின்னு அவங்க உசு பேத்தி விட்டதுல எங்கள் அப்பா அம்மாவும் ஆர்வமாகி மொத மொத என்னை இட்டுக்குன்னு எங்கே தெரியுமா போனாங்க? அஹ் என்ன ஒரு ஸ்கூலுக்குன்னா, திண்டிவனத்தில் செயின்ட் ஆன்ஸ்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியும், நல்ல ஃபேமஸான ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு போனோம். அங்கே என்ன சொல்லிட்டாங்க, இது மாதிரி நீங்கள் வந்து அஹ், அனிலாடில் படிச்சதுனால இதுவும் அதுவும் ஒரே மேனேஜ்மெண்ட் தான், கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்டு, உங்களை இங்கே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, உங்களை சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதை முதல்ல சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒரு மாதம் கழிச்சு தான் சொன்னாங்க. நாங்கள் அப்ளிகேஷன் போட்டு அந்த ஸ்கூலுக்கு வெயிட் பண்ணதுக்கப்புறம். அப்புறம் அங்கே முடிச்சுட்டு இவங்க சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்துலேயே ஊரில் வந்து அணிலாடின்னு ஒரு ஸ்கூ- இது முட்டத்தூர்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அங்கே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்கூலில் படித்தா நல்லா மார்க் எடுப்பான், இங்கே வந்து சேருங்க அப்படின்னு சொன்னாங்க அஹ் முட்டத்தூரில். சரின்ட்டு அங்கே போனால் தமிழையா ஒரு கணக்கு போட்டு சொல்கிறாரு, நானூற்றி இருபத்தி ஆறு மார்க்கா இன்ட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோ, நீ எட்நூற்றி ஐம்பதுலேருந்து தொள்ளாயிரம் மார்க் எடுப்ப டுவெல்த்துன்னு சொல்லிட்டாரு. என்னடா இது இவ்வளோ தான் சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் வேறு டாக்டர் படிக்கணுன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் செட் ஆகுது போலன்ட்டு அங்கே ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரு. தம்பி இதெல்லாம் படிக்காத பண்ணி, நான் இது திருவண்ணாமலையில் ஒரு நல்ல ஸ்கூல் இருக்குது, அருண் இன்ஜினியரிங் இருக்குல்ல, அவங்க ஒரு ஸ்கூல் வச்சிருந்தாங்க. என்னது யாவாவேல் இருக்காருல்ல, அவங்களுடைய ஸ்கூல். அங்க போனா பீஸே வந்து அறுபதாயிரம்ன்றாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி அஞ்சுல லெவன்த்துக்கு பீஸு. ஐயோ அறுபதாயிரம் எங்கப்பா கட்டுவோம்னு அங்க வந்து வாட்ச்மேனே சொல்றாரு. சரி கேட்டுட்டு நாங்க போய் வீட்டுல விசாரிச்சுட்டு வரணும்னு வந்துட்டோம். ஸ்கூல் முடிஞ்சிச்சுங்களா? இப்ப எத்தனை ஸ்கூலுக்கு ஸ்கூல் நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆச்சுன்னா, இதுக்கு போயாச்சு. எங்க ஆஹ், திருவண்ணாமலையில இன்னொரு ஸ்கூல், ஜெயின் ஸ்கூல்னு. அவங்க போனதான், தம்பி அப்ளிகேஷன் எங்கப்பா, அப்ளிகேஷன் எடுத்துட்டு வாங்குறாரு. என்னது அப்ளிகேஷனா? அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது ஐயா, அப்ளிகேஷனே போடல ஐயா. அவன் அமெரிக்கால இருக்கிறானே ஜெயின் ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் போட்டுக்கிறான், அப்ளிகேஷன் இல்லாம அட்மிஷன் வந்துக்கிறியா நீ? அப்ளிகேஷன் இல்லாம ஒரு பையனையும் சேர்க்க மாட்டேன்னு துரத்தி விட்டாங்க எங்க ஜெயின் ஸ்கூல்ல இருந்து. சரி அந்த ஸ்கூல் முடிஞ்சிச்சு, என்னடா பண்றது, இப்போ தேடுறோம் அடுத்த ஸ்கூல். தேடுறப்ப பாத்தீங்கன்னா பத்தியாவரம்னு ஒரு ஸ்கூல்.
அந்த பத்தியாவர்த்தி ஸ்கூலுக்கு வந்து போனோம்.
ம்.
அந்த ஸ்கூல் வந்து என்ன ஆச்சுன்னா, அது வந்து ஆரணிக்கு போகிற வழியில இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும் ஆரணிக்காரங்களுக்கு.
ம்.
அங்கே போய் நான் சேர்றேன். வெள்ளிக்கிழமை எங்கள் அப்பா என்னை சேர்த்து விட்றாரு.
ம்.
சேர்த்து விட்டுட்டு வந்துட்டார் அவர். நான் திங்கக்கிழமை என்ன பண்ணுறேன், அது அங்கே போனதுமே ஃபாதர் வந்து எழுதி வாங்குறாரு, இந்த ஸ்கூல்லேருந்து நான் டிசி வாங்கின்னு போக மாட்டேன்.
ம்.
அந்த ஸ்கூலில் அப்போ நான் செகண்ட் மார்க் நானூற்றி இருபத்தி ஆறு. எனக்கு முன்னாடி ஒரு பையன் நானூற்றி ஐம்பது எடுத்துக்கிறான் நான் சேர்ந்தப்ப.
ம். ம். ம்.
அப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த ஸ்கூலில் வந்து ஹாஸ்டலில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, பசங்கள்லாம் அடிச்சு சாவடிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு வேறு பயமுத்தி விட்டானுங்க.
ம்.
அப்போ அந்த எப்போ அட்மிஷன் போனப்போ சரின்ட்டு இவரு டிசி, அந்த இவர் யார் ஃபாதர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து லெட்டர் எழுதி கொடுக்கணும், நாங்கள் வந்து இங்கேருந்து டிசிலாம் வாங்கின்னு போக மாட்டோம், இந்த ஸ்கூலில் தான் படிப்பேன்னு.
ம்.
சரின்ட்டு நானும் எழுதி கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமை அட்மிஷன் போட்டு அப்பா பத்தாயிரம் கட்டிட்டு போயிட்டாரு.
ம்.
சரி, அப்புறம் நான் என்ன பண்ணுறது, முத நாள் எங்கடா ஸ்கூலில் விட்டு போகிறேன்னு என்ன கூட இட்டு போய் ட்ரெஸ்லாம் எடுத்துக்கின்னு திங்கக்கிழமை பஸ் ஏற்றி விட்றாரு. மூணு பஸ் ஏறி வரணும் பத்தியாவரத்து ஸ்கூலுக்கு.
ம். ம்.
சரி ஏறி வந்துட்டு திங்கக்கிழமை வந்து பார்த்தோன்னா கிளாஸில் வந்து உட்காடுறேன். அவனும் பயமுத்துறானுங்க, எங்கே தங்க போகிற ஹாஸ்டலா, உனக்கு தெரியுமா ஹாஸ்டலில் ரெண்டு பேரும் அடிச்சு சாவே அடிச்சிட்டாங்க வார்டனுங்க. அப்படி நம்மளுக்கு எப்படி இருக்கும் லெவன்த்தில், எனக்கு உசிரியோ போயிடுச்சு.
ஐயய்யோ! ம்.
எப்போடா சாமி நல்ல வேலை தப்புச்சுன்றான்னு சொல்லிட்டு எப்போ ஸ்கூல் முடிச்சதும் போய் காலைல எடுத்து அந்த பொட்டி எடுத்துக்கினேன், சாயந்தரம் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
எது ஒரு நாள் படிக்கல ஸ்கூலில், ஒரே நாள் தான் இருந்தேன் பத்தியாவரம் ஸ்கூலில்.
<laughs> ஆ. ம்.
சரின்ட்டு நானும் அங்கேருந்து பஸ் ஏறி மூணு பஸ் ஏறி ஊருக்கு வந்தா எங்கள் அம்மா என்ன கேட்குறாங்க, என்னடா தம்பி அதுக்குள்ளே பட்டி பெட்டியும் படுக்குமே வந்துட்டு என்னடா ஆச்சுன்னு.
ம்.
எனக்கு நான் அந்த ஸ்கூலில் படிக்க மாட்டேம்மா, பயமாக இருக்குதுமா, பசங்களாம் அடிச்சு சாவடிக்கிறாங்களா, என்னால் படிக்க முடியாது, நான் படிச்ச ஸ்கூல்லே இட்டு போய் சேர்த்து விடுங்கம்மான்னு.
ம். ம். ம்.
எங்கள் அப்பாவுக்கு கோவமா கோவம், அவ்வளோ கோவம் வருது.
ம்.
ஏன்னா பத்தாயிரம் ரூபான்றது அன்றைக்கி ஒரு லட்ச ரூபா மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில்.
ம்.
சரின்ட்டு ஐயோ என்ன பண்ண, எங்கள் அப்பாவும் பேசல, ரொம்ப கோவமா இருந்தார் என் மேலே.
ம்.
அப்புறம் சரின்ட்டு படிச்ச ஸ்கூலுக்கே திரும்ப போகலாம், எங்கே நானூற்றி இருபது இருபத்தாறு ஏற்றமே அங்கேயே போகலான்ட்டு போய் கேட்குறோம். அங்கே வந்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் ஊர் ஊராக எல்லா ஸ்கூலையும் போய் சுற்றிட்டு லாஸ்ட்டாக அங்கே வரைக்கும் உங்களுக்கு அட்மிஷன் கொடுப்பாங்களா அப்படின்னு. எங்கள் அண்ணனுக்கு வேற கோவம் வந்துச்சு, ஏன் நீங்கள் என்ன அட்மிஷன் கொடுக்க மாட்டீங்களா, எங்கே போய் வந்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் அட்மிஷன் கொடுங்கன்றாரு.
ம்.
இப்படி ஒரே சண்டை ஆகி போச்சு.
<laughs> ஆ.
சண்டை ஆகி அங்கே இருக்கிற அந்த அட்மின் அட்மிஷன் போடுறவரு, ஏய் உனக்கெல்லாம் அட்மிஷனே கிடையாது போடான்ட்டாரு. யாரு, எங்கள் அண்ணன் பேசுனதுல.
ஆ. ஆ.
சரின்ட்டு நாங்களும் ஊருக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு திரும்ப. அப்புறம் அங்கே இருக்கிறவங்களாம் எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா ஸ்கூல் போகலையா படிக்கல?
ம்.
நான் மாடு மேய்ச்சினுங்கிறேன் எங்கே இந்த பீரியடில் ஸ்கூல் சேர்க்கறதுனால.
ம். ம். ம்.
நான் வந்து வயலில் வந்து வேலை செஞ்சுக்கிறேன்.
ம்.
போ அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் சனி ஞாயிறுல கம்ப்யூட்டர் கிளாஸ் போயினுங்கிறானுங்க. அதில் ஒரு பொண்ணு கேட்டு போகுது, என்ன நீ ஸ்கூல் சேரலையா படிக்கலையான்னு.
ஆ. ம்.
நம்மளுக்கு எப்படி இருக்கும், எனக்காக மனசே கஷ்டமாயிடுச்சு, என்னடா நம்மளை முடிச்சு விட்டானுங்கடா போகடா நினச்சிக்கின்ற மாதிரி நான் இது தண்ணி பாய்ச்சினுக்கிறேன் வயலுக்கு.
ம். ம். அதுவும் பொண்ணு தான் கேக்குது. ம். ம்.
அப்புறமேட்டு எங்கள் ஊரில் இருந்த ஒரு நல்ல மனுஷங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து, அதுதான் ஊரில் வந்து கிராமத்தில் ஒரு நல்ல விஷயம், தம்பி நல்லா படிக்கிற பையன் ஏன் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேற, இது மாதிரி மாடு மேய்ச்சிங்கிற, நாங்கள் வந்து உன்னை இட்டு போய் அந்த ஃபாதர் கிட்ட சொல்லி நாங்கள் சேர்க்குறோன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் வந்து ரெண்டு மூணு பேர் ஃபாதர் கிட்ட பேசி எங்கள் அண்ணன் பேசுனதுக்கோசம் மன்னிப்பு கேட்டு அந்த ஸ்கூலில் என்னை திரும்ப சேர்த்து விட்டாங்க.
ம். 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 ம்.
எப்போ காலாண்டு முடிஞ்சிச்சு, காலாண்டே முடிய போகுது, அதான் எக்ஸாம் வந்துச்சு.
ம். ம்.
நான் போய் போகிறேன், பார்த்தா எக்ஸாம் வைக்கிறாங்க காலாண்டுக்கு. நான் ஃபஸ்ட்டு எக்ஸாம் மேக்ஸில் ஃபெயிலு லெவன்த்தில்.
ம்.
அப்படி படிச்சுட்டு திரும்ப அதே ஸ்கூலில் போய் படித்தேன்.
ம்.
எங்கே டென்த்து படிச்சேனே அதே ஸ்கூலு. மொத்தம் பதினோரு ஸ்கூலில் பன்னெண்டு ஸ்கூலில் தேடணும்.
ம்.
இந்த ஸ்கூலில் ஞாபகம் இல்லை. இந்த ஸ்கூல் மட்டும் தான் இப்போ எனக்கு நினைவில் இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இது மாதிரி எவ்வளோ பேர் ஸ்கூலு என்ன மாதிரி ஆர்வ கோளாறுல அங்கங்கே போய் சேரலான்னு சேர்ந்துருப்பீங்க. ஹாஸ்டல் தாங்க முடியாமல் ஓடி வந்திருப்பீங்க. வீட்டு சாப்பாடு இல்லைன்னு ஓடி வந்திருப்பீங்க.
ம்.
யாருன்னா என்ன மாதிரி இது மாதிரி பதினோரு ஸ்கூல் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதான் என்னுடைய eleventh story, eleventh school real story.
Real story.
இது ஸ்டோரி கிடையாது, எனக்கு நடந்தது.
Real. ம்.
ஆனால் வந்து நான் எங்கள் அம்மா கிட்ட சொன்ன அப்போ ஒரு வார்த்தை, அவங்க எங்கள் அப்பா பத்தாயிரம் கட்டினார்ல, எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த பத்தாயிரத்தை நான் எப்படின்னா கொடுத்துட்றோம்மா, என்னை ஸ்கூலு மட்டும் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கம்மான்னு.
ம். <laughs> ம்.
சரிடா புட்றா நீங்க படுறான்னு விட்டாங்க. அன்னைக்கு கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சவன் தான் மொதல் மாதம் சம்பளமே எண்பதாயிரம்.
ம். ஆ, சிங்கப்பூர்ல.
ஆமாம், சிங்கப்பூரில் எனக்கு மொதல் மாதம் சம்பளம் எண்பதாயிரம், ரெண்டாயிரம் சிங்கப்பூர் டாலர்.
ம்.
ஓகேங்களா? இதான் என்னுடைய ஸ்டோரி.